வணக்கம், apj arul. அன்பர்களே, பிறவிகளை பற்றி வள்ளலார் சொல்லும் பொழுது தனது விண்ணப்பத்தில் பக்கம் 643இல் 7 பிறவிகளை சுட்டி காட்டுகிறார்கள். முதல் பிறவி தாவரயோனி வர்க்கங்கள், 2 ஊர்வன நீர் வாழ்வன, 3 பறவை யோனி, 4 விலங்கு யோனி, 5 தேவயோனி, 6 நரக யோனி, 7வது மனித தேகம் என்கிறார்கள். ஒவ்வொரு பிறவிக்கும் எவ்வேழு பிறப்புண்டு என்கிறார்கள். அதாவது அந்த கர்ப்ப காலம், உற்பத்தி காலம், பிண்டம் வெளிப்பட்ட காலம், குழந்தை பருவம், பால பருவம், குமார பருவம், விருத்த பருவம் என ஒவ்வொரு பிறவிக்கும் இங்கனமாக கற்பத்திலிருந்து விருத்த பருவம் வரைக்கும் அதையும் ஒரு எவ்வேழு பிறவி என்கிறார்கள். இங்கு மிக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒவ்வொரு பிறவிக்கும் பல வர்க்கங்கள், அதாவது தாவரங்களிலும் பல வர்க்கங்கள் இருக்கின்றன, ஊர்வன நீர்வாழ்வன அதிலும் பல வர்க்கங்கள் இருக்கின்றன, பறவை விலங்குகளிலும் பல வர்க்கங்கள் இருக்கின்றன, தேவர் பிறவியும் பல வர்க்கங்கள் என்கிறார், நரக யோனி பல வர்க்கங்கள் என்கிறார். அன்பர்களே, இங்கனம் ஒவ்வொரு பிறவியும் மேலேறி மறுபிறவி உண்டாம். அதாவது தாவரத்திற்கு பின்பு புலனறிவு மேலேறி ஊர்வன நீர் வாழ்வன, இந்த வர்க்கங்களெல்லாம் சென்று சென்று அதன் பின்பு மேலேறி, அதாவது அறிவினிலே புலனறிவினிலே மேலேறி பறவையோனி வர்க்கங்கள், அதிலே அறிவினிலே மேலேறி விலங்கு யோனி வர்க்கங்கள், ஐந்தாவது பிறவியாக தேவர்கள் என்று அழைக்கிறார். இதில் அறிவு மேலேறி நரகர் என்று அழைக்கிறார். இதில் மேலேறி உயர்ந்த அறிவுடைய மனித தேகம் பெறுவதாக உள்ளது என்கிறார். இங்கு நாம் ஒரு நல்ல விசாரம் செய்ய வேண்டியுள்ளது. முதல் பிறவியான தாவரம், இரண்டாவது பிறவியான ஊர்வன நீர் வாழ்வன, மூணாவது பிறவியான பறவை, 4 விலங்கு, இவையெல்லாம் நமக்கு தெரிந்த அறிந்த ஒன்று.
விலங்குக்கு பின்பு தேவர் என்கிறார், அதன் பின்பு மேலேறி நரகர் என்கிறார். இந்த தேவர்களும் நரகர்களும் எங்கு உள்ளார்கள், யார் அவர்கள் என்ற கேள்வி இங்கு நம்மிடையே எழுகிறது, எழத்தான் வேண்டும். சமய புராணங்களில் சொல்லப்படுகின்ற தேவர்கள் நரகர்கள் அது வானிலே இருப்பவர்கள் என நாம் தெரிந்திருக்கிறோம். அதுபோல் இங்கு வள்ளலார் குறிப்பிடும் விலங்குக்கு அப்புறம் தேவர்கள், தேவர்களுக்கு அப்புறம் நரகர்கள், இவர்கள் வான் சென்று வாழ்ந்து அதன் பின்பு இங்கு மனித தேகம் வருகிறதா என்று அவர் குறிப்பிட்டார் என்றால் இல்லை. அப்படி என்றால் இந்த தேவர்களும் நரகர்களும் இங்குதான் இருக்கிறார்கள், அதன் பின்புதான் மனித தேகம் வருகிறது. அப்போ தேவர்கள் நரகர்கள் இங்குதான் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை எந்த வடிவத்தில் இருக்கிறார்கள்? தாவரம் எதுவென்று தெரியும், ஊர்வன நீந்துவன ஒரு சுட்டி காட்ட முடியும், பறவையை சுட்டி காட்ட முடியும், விலங்குகள் இதுவே என்று சுட்டி காட்ட முடியும். ஆனால் தேவர்களை எங்கனம் நாம் சுட்டி காட்டுவது, நரகர்களை எங்கனம் சுட்டி காட்டுவது, மனிதர் என்று யாரை சொல்லுவது என இங்கு ஒரு குழப்பம் நம்மளுக்கு ஏற்படுகிறது. உண்மைதானே? இது வள்ளலாரின் பார்வையிலேயே, வள்ளலாரினுடைய விண்ணப்ப ஆவணத்தின் அடிப்படையிலேயே இங்கு விசாரம் செய்கின்றோம். ஆக இங்கு தேவர்கள் யார், அது வள்ளலார் என்ன சொல்கிறார் என்று பார்த்தால் ஒரு தெளிவு வந்துவிடும். தேவர்கள் யார் என்று அவர் சொல்கிறார் என்றால், எவர் ஒருத்தர் அலைபடுதல், அகப்படுதல், அகங்கரித்தல், அதிகரித்தல், மறந்து நிற்றல், நினைந்து நிற்றல், மயக்குறுதல், திகைப்புறுதல், போரிடுதல், கொலைப்படுதல் முதலிய பல்வேறு அவத்தைகளால் இறந்து போகக்கூடியவர்கள் தேவர்கள் என வள்ளலார் இங்கு விவரித்து சொல்கிறார்கள். அதேபோல் நரகர்கள் யார் என அவர் அடுத்து சொல்லும் பொழுது, காட்டகத்தார், கரவு செய்வார், கொலை செய்வார், இவர்கள் நரகர்கள் என்கிறார். அன்பர்களே, அதன் பின்புதான் இறைவனிடம் நன்றி சொல்கிறார். அழியா பெருவாழ்வை பெறுதற்குரிய உயர் அறிவுடைய இம்மனித தேகத்தில் செலுத்தி அருளிய தேவரது பெருங்கருணைக்கு நாங்கள் செய்யும் கைமாறு ஒன்றும் தெரிந்தோம் இல்லை. நன்றி நன்றி, வந்தனம் வந்தனம் என்று அங்கு மிக சிறப்பாக இறைவனுக்கு நன்றி சொல்கிறார்கள். ஆக தேவர்கள், நரகர்கள், மனிதர்கள் உருவத்திலோ வடிவத்திலோ அவர்கள் ஒன்றாக இருந்தாலும் செய்கைகள் மூலமாக தான் நாம் இங்கு அறிய முடிகிறது. அதாவது ஒருவர் மறந்து நிற்றல், நினைந்து நிற்றல், அதிகரித்தல், மயக்குறுதல், அகங்கரித்தல், அகப்படுதல், அலைப்படுதல், திகைப்புறுதல், போரிடுதல், கொலைபடுதல் என்று எவருக்கு ஏற்படுகிறதோ அவர்களை தேவர்கள் என்று வள்ளலார் அழைக்கிறார் என வைத்துக்கொள்ள வேண்டும். காட்டகத்தார், கரவு செய்வார், கொலை செய்வார் இவர்களை நரகர்கள் என்று அவர்கள் அழைப்பதாக உள்ளது. அதன் பின்பு உயர்ந்த அறிவுடையவரை அவர் மனிதர் என அழைக்கிறார். இது வள்ளலாரின் பார்வை மட்டுமல்ல, உயர்ந்த சமூக சமய சான்றோர்கள் ஞானிகளும் இங்கனமாகவே அவர்கள் தனது புனித நூல்களில் வேம்பி உள்ளனர். ஆனால் பொதுவாக தாவரம், ஊர்வன, நீந்துபவன, பறவை, விலங்கு, அதற்கு பின் பொதுவாக நாம் மனிதர் என்று சொல்லுவோம். ஆனால் விலங்கு பிறவிக்கும் மனித பிறவிக்கும் இடையில் தேவர் பிறவியும், அந்த தேவர் பிறவிக்கு பின்பு செய்கை அறிவினால் மேலேறி நரகர் பிறவி என்கிறார். அதன் பின்புதான் உயர்ந்த அறிவுடைய மனித தேகம் என்று வள்ளலார் தனது விண்ணப்பத்திலே சொல்லியுள்ளார்கள். இதை பற்றிய சிந்தனையை, விசாரத்தை நாம் நம் அறிவும் ஒழுக்கம் ஒத்தவர்களுடன் செய்து புரிந்து கொள்ளலாம். வள்ளலார் இங்கனமாக சொல்லியுள்ளார்கள் என்ற அடிப்படையில் இந்த விசாரம் செய்யப்பட்டது. இங்கு பிறவிகள் தோறும் மேலேறிதான் அடுத்த பிறவிக்கு வருகிறோமே தவிர, ஒரு வினை கர்மம் அதன் அடிப்படையிலேயே ஒரு தாழ்ந்த பிறவியை அடைவோம் அல்லது பொறிகள் குறைந்து பிறப்போம் என இங்கு வள்ளலாரினுடைய சுத்த சன்மார்க்கத்தில் எங்கும் இல்லை தெரிந்த வரையில் என்பதற்கான ஒரு பதிவை நான் தர கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் apj arul.